உறவுகளுக்கு வணக்கம். இதே நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி chapathi தான். chapathi ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. இருந்தாலுமே நம்மள நிறைய பேர் வந்து chapathi சாஃப்டாக வரலான்னு ஃபீல் பண்ணுவோம். இந்த வீடியோவில் நான் வந்து ஒரு சில tips எல்லாம் சொல்லியிருக்கேன். அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி chapathi பண்ணி பாருங்கள். chapathi சாஃப்டாக வரலான்னு ஃபீல் பண்ணுறவங்க கூட இனிமேல் ரொம்ப ரொம்ப சாஃப்டான chapathi பண்ணலாம். இப்போ வந்து கோதுமை மாவு எடுத்துருக்கேன். இதில் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு முதல் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மாவு விரவும் போது பார்த்திங்கன்னா லைட்டாக சுடு தண்ணியில் விரவிக்கலாம். ரொம்ப கொதிக்கிற தண்ணியெல்லாம் வேண்டாம். நம்ம வந்து கை வச்சு விரவும் போதும் கூட ரொம்ப கொஞ்சம் சூடாக இருக்கணும், அவ்வளோதான். அப்படியே தண்ணியை ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து எல்லா மாவுலேயும் தண்ணி தெளித்து இந்த புட்டு மாவெல்லாம் விரவும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமா ஒரு நிமிஷம் அழுத்தி பசஞ்சு எடுத்துக்கலாம். கூட ரொம்ப நேரம் அழுத்தி பிசையணும்னு எல்லாம் தேவையில்லை. அப்புறமா அடுத்து இன்னொரு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி திரும்ப ஒரு வாட்டி பிசைஞ்சுக்கலாம். நம்ம பொதுவாக வந்து கடைசியில் வந்து மேலே ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அப்படி பிசைஞ்சு வைக்கிறது வழக்கம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி மறுபடியும் ஒரு வாட்டி பிசைஞ்சு வைக்கிறது இன்னுமே சாஃப்டாக இருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான டிப்ஸ். நான் மறுபடியும் எண்ணெய் ஊற்றலை மேலே, என்னென்னா நான் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் பண்ணிடுறேன். நம்ம இல்லை 2 மணி நேரம் கழித்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா மாவு வந்து ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றி பிசைஞ்சிடக்கூடாது. ஏன்னா மாவு இருக்க இருக்க வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக ஆகிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா தேய்க்க வராது. இப்போ ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமா எடுத்துகிட்டு மாவு பார்த்தாச்சுன்னா நம்ம வச்சதுலேருந்து கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். டைம் ஆக ஆக மாவு கொஞ்சம் சாஃப்ட்னஸ் வந்துட்டு தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டி பால் பாலாக உருட்டிக்கலாம். அடுத்து இந்த ஸ்டேஜில் ஒரு டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த மாதிரி ரெண்டு கையிலையும் உள்ளங்கையில் வச்சு நல்லா அப்படியே ஷேப் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஷேப் பண்ணி எடுக்கும்போது நம்ம chapathi சுடும்போது ரவுண்டாக நல்லா ஷேப் கிடைக்கும். நான் chapathi நல்லா ரவுண்டாக ஷேப்பாக கிடைக்கிறதுக்கு இதுவுமே ஒரு முக்கியமான டிப்ஸ் தான். இப்போ வந்து உருண்ட பால் பாலாக பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எல்லாத்தையுமே தேய்ச்சி எடுக்கணும். chapathi மாவு தேய்க்கும் போது ரொம்ப நைஸாகவும் தேய்ச்சிடக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக. அவன் பொதுவாக வந்து அந்த chapathi எந்த மாதிரி தேய்க்கணும்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும். அதை வந்து டீட்டெயிலாக சொல்லிகிட்டு இருக்க முடியாது. நம்ம வந்து ரொம்ப நைஸாக தேய்க்கும் போது ஒரு மாதிரி பப்படம் மாதிரி உணர்ந்துடும், சாஃப்டாக இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு போட்டு போட்டு கல்லை ஒட்டாமல் வந்து நல்லா சாஃப்டாக வந்து தேய்ச்சி எடுக்கலாம். இந்த சப்பாத்திக்கு மாவு தேய்க்கிற அந்த ஒரு திக்னஸுமே கூட chapathi சாஃப்டாக வர்றதுக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயந்தான். இப்போ இந்த மாதிரி நல்லா தேய்ச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு கை வச்சு தட்டி விடுவோம். அதுவுமே வந்து chapathi வந்து பொல்லி வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லி. அடுத்த முக்கியமான டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து chapathi சுடும்போது chapathi கல் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கணும். சிம்மில் இல்லை மீடியமில் இல்லை, ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. chapathi போட்டதுக்கப்புறமா திரும்ப திரும்ப வந்து மறைச்சி போடக்கூடாது. இதுவுமே ஒரு முக்கியமான டிப்ஸ் தான். ஒரு சைடை போட்டு அப்படியே பொல்லி வரும்போது நமக்கு தெரியும் அந்த பக்கம் வெந்திருக்குன்னு தெரியும். ஒரு வாட்டி திருப்பி போடலாம். இல்லை நமக்கு வேகலை சந்தேகம் இருக்குன்னா கூட ஒரே ஒரு வாட்டி திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். மறுபடியும் மறுபடியும் திருப்பி திருப்பி போட்டோன்னா வந்து ஒரு மாதிரி பப்படம் மாதிரி உணர்ந்துடும். அவ்வளோதான். chapathi வெந்ததும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கடைசியாக ஒரு டிப்ஸ் என்னன்னா, நான் அதை இதில் வந்து காமிக்கல. என்னென்னு பார்த்தீங்கன்னா, மூடி வைங்க. chapathi வந்து சுட சுட ஹாட் பாக்ஸில் இல்லைன்னா வந்து பிளேட்டில் வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சாச்சுன்னா அந்த ஹீட்டும் அப்படியே மெயின்டைன் ஆகும். அது வந்து ஒரு சாஃப்ட்னஸாகவும் இருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணி வைக்கும் போது அதை உணர்ந்த மாதிரி ஆயிரும். நான் வந்து உடனே சர்வ் பண்ணனால அதை வந்து காமிக்கல.
இது வந்து இதுவுமே ஒரு முக்கியமான tips தான். இந்த மாதிரியான tips எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் chapathi பண்ணி பாருங்கள். இனிமேல் உங்களுக்குமே chapathi நல்லா சாஃப்டாக வரும். இனி வந்து chapathi கூட குருமா தான். குருமாவோட தனி வீடியோ போட்டிருக்கேன், வேணும்னு உள்ளவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.